வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ரூ ஏழாயிரத்தி ஐநூறு பென்ஷன் ப்ளஸ் டிஏ உறுதி, அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது part three video. Part one part two பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துடுங்க. இது பார்ட் த்ரீ வீடியோ. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த வீடியோலேயே பார்த்துருப்போம் இதில் என்னென்ன பயன்பெறு, யார் யார் பயன்படுறாங்கன்னு சொல்லி. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய சேலஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. எழுபத்தெட்டு லட்சம் பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதம் ரூ ஏழாயிரத்தி ஐநூறு வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா தொழில் முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து அந்த தொகை வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பென்ஷனில் வந்து எந்த ஒரு கோளாறும் குள குளறுபடியும் இல்லாமல் அவர்களுக்கு கைக்கு வந்து சேரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சுப்ரீம் கோர்ட்டு இதுக்கு வந்து அப்ரூவல் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர், அதாவது எழுபத்தெட்டு லட்சம் பேருக்கு மேலே பயன்பட போகிறாங்க அப்படிங்கிறது வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஸ்ட்ரீம்லைனான ப்ராசஸ்ஸு, இதில் வந்து யாரும் வந்து இது ஏமாற்ற முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வங்கி கணக்குக்கு டைரெக்டாகவே செலுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இபிஎஸோட நைன்டி ஃபைவ் பென்ஷனர் ஸ்கீம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு திட்டத்தின் கீழே பென்ஷன் அப்ளை பண்ண அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தொகை வந்து அவர்களோட வங்கி கணக்குக்கு டைரெக்டாக செலுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் பென்ஷன் பயனாளிகள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் அந்த பாலிசியில் கரெக்டாக அப்ளை பண்ணியிருக்காங்களான்னு பார்த்து அப்ளை பண்ணால் போதும், அவர்களுக்கு அந்த தொகை வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து அஃபீஷியலாக கவர்மெண்ட் சைட்லேருந்தே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரிட்டையர்மெண்ட்டான அனைத்து பென்ஷன் பயனாளிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பொருந்தும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. மூணு பார்ட் வீடியோலையும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா புரியும். நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.